ஓம் சக்தி பராசக்தி. அம்மா இங்கே வந்துட்டா, ஆறுதலை தந்துட்டா, ஆனாலும் அம்மாவுக்கு நம்மேல கண்ணுத்தா. வாராகி அம்மனுக்கு நம்மேல கண்ணுத்தா. அம்மா இங்கே வந்துட்டா, ஆறுதலை தந்துட்டா, வாராகி அம்மனுக்கு நம்மேல கண்ணுத்தா. வாராகி அம்மனுக்கு நம்மேல கண்ணுத்தா. பள்ளி கொண்ட எல்லையிலே மகிமை உள்ள இடத்தினிலே, பள்ளி கொண்ட எல்லையிலே மகிமை உள்ள இடத்தினிலே, அம்மா மஞ்ச பூசி அமர்ந்திருக்கா பாருங்கோ, நம்ம மனக்குறையே அவளிடத்தில் சொல்லுங்கோ. அம்மா மஞ்ச பூசி அமர்ந்திருக்கா பாருங்கோ, நம்ம மனக்குறையே அவளிடத்தில் சொல்லுங்கோ. நீராக வந்திடுவா நெருப்பாக வந்திடுவா, நீராக வந்திடுவா நெருப்பாக வந்திடுவா, என் நேசமுள்ள தாயவளே வந்திடு, எனக்கு நிம்மதியே தந்தேன் என்று சொல்லிடு. என் நேசமுள்ள தாயவளே வந்திடு, எனக்கு நிம்மதியே தந்தேன் என்று சொல்லிடு. பூவாக வந்திடுவா பொன்னாக வந்திடுவா, பூவாக வந்திடுவா பொன்னாக வந்திடுவா, என் பூமகளே நீயும் இங்கே வந்திடு, இந்த பூமியெல்லாம் செழிக்க அருள தந்திடு. என் பூமகளே நீயும் இங்கே வந்திடு, இந்த பூமியெல்லாம் செழிக்க அருள தந்திடு. அம்மா இங்கே வந்துட்டா ஆறுதலை தந்துட்டா, ஆனாலும் அம்மாவுக்கு நம்மேல கண்ணுத்தான். வாராகி அம்மனுக்கு நம்மேல கண்ணுத்தான். உளையிட்ட ஊனவானின் அனலிட்ட மெழுகானேன், உளையிட்ட ஊனவானின் அனலிட்ட மெழுகானேன், என் ஆத்தாளே நீயும் இங்கே வந்திடு, எனக்கு ஆறுதலை தந்தேன் என்று சொல்லிடு. என் ஆத்தாளே நீயும் இங்கே வந்திடு, எனக்கு ஆறுதலை தந்தேன் என்று சொல்லிடு.
பார்வையிலே நீலித்தான் நீ பார்ப்பதற்கு அழகுத்தான், பார்வையிலே நீலித்தான் நீ பார்ப்பதற்கு அழகுத்தான், எங்க பாசமுள்ள தாயவளே வந்திடு, என் பாவமெல்லாம் போச்சு என்று சொல்லிடு. என் பாசமுள்ள தாயவளே வந்திடு, என் பாவமெல்லாம் போச்சு என்று சொல்லிடு. அம்மா இங்கே வந்துட்டா ஆறுதலே தந்துட்டா, அம்மா இங்கே வந்துட்டா ஆறுதலை தந்துட்டா, ஆனாலும் அம்மாவுக்கு நம்மேல கண்ணுத்தான், வாராகி அம்மனுக்கு நம்மேல கண்ணுத்தான். பள்ளி கொண்ட எல்லையிலே மகிமை உள்ள இடத்தினிலே, பள்ளி கொண்ட எல்லையிலே மகிமை உள்ள இடத்தினிலே மஞ்ச பூசி அமர்ந்திருக்க பாருங்கோ, நம்ம மனக்குறையே அவளிடத்தில் சொல்லுங்கோ. பணம் பதவி இருக்கலாம் அம்மா பட்டாட உடுத்தலாம், பணம் பதவி இருக்கலாம் அம்மா பட்டாட உடுத்தலாம், என்ன படைச்சவளே நீயும் எங்கே வந்திடு, எங்க பரம்பரைக்கு சொந்தம் என்று சொல்லிடு. என்ன படைச்சவளே நீயும் இங்கே வந்திடு, எங்க பரம்பரைக்கு சொந்தம் என்று சொல்லிடு. உன் வெள்ளையான மனசுத்தான் அம்மா வெளிச்சம்மா தெரியுது, உன் வெள்ளையான மனசுத்தான் அம்மா வெளிச்சம்மா தெரியுது, நான் வெளுத்ததெல்லாம் பாலு என்று நினைச்சிட்டேன் அம்மா வெம்பி வெம்பி அம்மா மனச தந்துட்டேன். நான் வெளுத்ததெல்லாம் பாலு என்று நினைச்சிட்டேன் அம்மா வெம்பி வெம்பி அம்மா மனச தந்துட்டேன். ஆண்டு பல ஆண்டாக இந்த அடிமை உண்ண வேண்டினேன், ஆண்டு பல ஆண்டாக இந்த அடிமை உண்ண வேண்டினேன், என்ன ஆட்டி வைக்கும் பம்பரமே பாரடி, எனக்கு ஆறுதலை தந்தேன் என்று சொல்லடி. என்ன ஆட்டி வைக்கும் பம்பரமே பாரடி, எனக்கு ஆறுதலை தந்தேன் என்று சொல்லடி. அம்மா இங்கே வந்துட்டா ஆறுதலை தந்துட்டா, ஆனாலும் அம்மாவுக்கு நம்மேல கண்ணுத்தான், வாராகி அம்மனுக்கு நம்மேல கண்ணுத்தான்.
பள்ளி கொண்ட எல்லையிலே மகிமை உள்ள இடத்தினிலே, பள்ளி கொண்ட எல்லையிலே மகிமை உள்ள இடத்தினிலே அம்மா மஞ்ச பூசி அமர்ந்திருக்க பாருங்கோ, நம்ம மனக்குறையே அவளிடத்தில் சொல்லுங்கோ. அம்மா மஞ்ச பூசி அமர்ந்திருக்க பாருங்கோ, நம்ம மனக்குறையே அவளிடத்தில் சொல்லுங்கோ, நம்ம மனக்குறையே அவளிடத்தில் சொல்லுங்கோ, நம்ம மனக்குறையே அவளிடத்தில் சொல்லுங்க.